அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இன்னைக்கு வீடியோ வந்து என்னுடைய நேயர்களுக்காக. தெளிவின் வழி ஆரம்பித்து நான்கு வருடம் முடிகின்றது நேற்றோட. ஸோ இன்னைக்கு ஐந்தாவது வருடத்தில் வந்து காலடி எடுத்து விட்டு வைக்கிது. ஸோ அந்த நான்கு ஆண்டு காலத்தில் வந்து எத்தனையோ மக்கள் வந்து அந்த ஞானத்தினால் பலனடைஞ்சிருப்பாங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்களும் பலனடைந்திருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். உண்மையிலேயே மகிழ்ச்சி. பட் எதுவும் வந்து சாதித்து விட்ட உணர்வோ அல்லது வந்து ஒரு தற்பெருமையோ இல்லை நாம் தான் அந்த ஞானத்தை கொடுத்தோம் அப்படின்றது எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன டவுன்லோட் ஆகுதோ அதை அப்படியே நான் ஷேர் பண்ணிடுவேன், அவ்வளோதான். ஸோ தமிழில் வந்து இந்த நான்கு நான்கு ஆண்டுகளில் எந்த மாதிரி ஞானம் என்பது மக்களை மாற்றுகிறது. நான் எத்தனையோ உயர் ஆன்மீகங்கள் பிரபஞ்சத்தை பற்றியும் நேரத்திற்கு அப்பாற்பட்ட நிஜங்களை பற்றி நான் வந்து சொல்லியிருந்தாலும் கூட தமிழ் அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஒரு பயிற்சி களமாக இருந்தது. எந்த வீடியோஸ் உண்மையிலேயே மக்களுக்கு தேவை, என்னுடைய ஞானம் என்பது யாரை சென்றடைய வேண்டும்னு அதில் நான் உணர்ந்து கொண்டது என்னன்னு சொன்னால், லட்சக்கணக்கான மக்கள் பெனிஃபிட் ஆகிறது, தன் வாழ்க்கையை மாற்றிக்கிறது, இல்லைன்னா ஆறுதல் அடையிறது அப்படிங்கிறது ஆறுதலும் மாறுதலும் மரணம் சம்பந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எஸ், எத்தனையோ பேர் வந்து ஆன்மீக ரீதியாக பெனிஃபிட் ஆகியிருக்காங்க. பட் அந்த வாழ்க்கை மாற்றம் அப்படின்னு அந்த துயரத்திலிருந்து அவங்கள வந்து மேலெழுப்புவதுங்கிறது அந்த மரணம் சம்பந்தமான வீடியோஸ். அதில் பல ஆன்மீக வளர்ச்சியும் அடங்கியுள்ளது அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனுடைய அடிப்படையில் இந்த நான்கு ஆண்டுகளில் நான் கற்றுக்கொண்ட அந்த அனுபவங்களின் அடிப்படையில் இன்னைக்கு இந்த ஐந்தாவது வருடத்தில் நான் இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒரு நாலஞ்சு வீடியோஸ் வந்து ஃபஸ்ட்டு மரணம் சம்பந்தமான வீ வீடியோக்கள் தான் நான் போட போகிறேன். முழுக்க மரணம் சம்பந்தமான வீடியோக்கள், கனவு சம்பந்தமான வீடியோக்கள், தலைவிதி, கர்மா, ஆன்மாக்கள், இந்த மாதிரி வீடியோக்கள் மட்டும்தான். எது வந்து மக்களை சென்றடைஞ்சதோ தமிழ் மக்களை, அது மட்டும்தான். ஸோ தமிழ் மட்டுமே தெரிந்த மக்களுக்கு பயன்பட்டுட்டு இருந்த இந்த ஆன்மீகம் என்பது, ஞானம் என்பது இனி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும், ஆங்கிலம் தெரிந்த மக்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிற நோக்கம். ஸோ யாரெல்லாம் அதற்கு தகுதியாக இருக்காங்களோ கண்டிப்பாக அது அவர்களை சென்றடையும் என்பது நான் உணர்ந்து கொண்ட உண்மை. என்னை ரெக்கமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு வேறு யாரும் அல்ல, உங்கள் அன்புக்குரியவரின் ஆத்மா. என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறது யூடியூப் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்ருந்தேன். அப்போது அந்த நபர் வந்து என்கிட்ட, ஒரு ந தம்பி வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி. அவங்கள பற்றி நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அவர்கள் எனக்கு ஒரு குறிப்பை கொடுத்தார்கள். தெளிவின் வழி ஆன்மாவினோட பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா பேர் ஷியாமலா சாந்தி அப்படின்னு சொல்லி.
அவரோட மகன் பேர் யுவராஜ் அப்படின்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன் நான். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு உதாரணத்தை எனக்கு அவங்க நான் பேசும்போதே அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க. அவங்களோட சன்னிட்ட நான் பேசிகிட்டு இருக்கிறேன் மரணத்தை பற்றி, ஞானத்தை பற்றி. அப்போது அவங்க எனக்கு ஒரு இன்புட் கொடுக்குறாங்க. எப்படின்னா, இப்போது உங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலு பேர் நீங்கள் காரில் போயிட்டுருக்கீங்க. உங்கள் பையன் என்ன சொல்கிறான், சின்ன குழந்தை, எனக்கு ஐஸ்கிரீம் வேணுங்கிறான். அது வந்து ஒரு தனி கடையில் இருக்குது. பாதாம் பால் வேணுங்கிறான், அது தனி கடையில் இருக்குது. இன்னொரு குழந்தை என்ன சொல்லுது, எனக்கு பீஸா வேணும்னு சொல்லுது. உங்கள் மனைவி என்ன சொல்கிறாங்க, எனக்கு பிரியாணி வேணும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சுத்த சைவம், எனக்கு வயிறு சரியில்லை, எனக்கு வந்து வெறும் ரெண்டு இட்லி மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது நான்கு பேருக்கும் வந்து ஒரு நாலு விதமான டிஷ்னா ஒரு ஒரு இடத்துல போய் நிறுத்தி கார் இறங்கி சாப்பிட்டுட்டு போகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா அந்த குழந்தைங்க எது வேணுமோ அதை தான் சாப்பிடணும்னு பிடிவாதம் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஃபுட் கோர்ட் அப்படின்னு போட்டிருக்கு. அதில் நான்வெஜ் கடையும் இருக்குது, வெஜ் கடையும் இருக்குது, ஐஸ்கிரீம் கடையும் இருக்குது, பாதாம் பால் இருக்குது, பீஸா இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படிங்கும்போது வண்டியை நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் எந்தெந்த க ஹோட்ட ஹோட்டலில் வந்து நீங்கள் வாங்கணுமோ எல்லா மெனு வாங்கிட்டு வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தெளிவின் வழி அப்படின்னு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ஒரு ஆன்மா வந்து இந்த உடலை விட்டு பிரிந்தவுடன், இந்த உலக வாழ்க்கையை விட்டு தான் ஆன்மான்னு உணர்ந்ததுக்கு பிறகு தான் அன்புக்குரியவர்களை கைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சதுன்னா, தன்னுடைய நிலை என்ன, பிரிவு என்பது ஒரு மாயை, நான் ஒரு ஆன்மாவாக இன்னும் இருக்கின்றேன் என்பதை உணர்த்த முயற்சிக்கும். ரெண்டாவது, ரிசீவ் பண்ணிக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அதை ஏன் ரிசீவ் பண்ண முடியறதில்லைன்றத ஆன்மாக்களுக்கு தெரியும். அதால் ஆனால் அவங்களுக்கு அது உணர்த்தி ஆகணும் இல்லையா, அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். அப்போது பிரிவு என்பது மாயை அப்படின்றதையும் புரிய வைக்கணும். இது எதனால் அவர்களால் ஆன்மாக்கள் தரும் வழிகாட்டுதலை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடிவதில்லை அப்படின்றதையும் உணர்த்தி ஆகணும். இதை புரிந்து கொள்வதற்கு அவர்களுடைய மனம் தடையா இருக்கு. சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நம்பிக்கைகள், அதை அவர்களுக்கு புரிய வைத்தாக வேண்டும். அடுத்தது, உண்மையில் ஞானம் என்ன, இதில் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி ஆத்மாக்களுடைய ஞானத்தை அவங்களுக்கு போதிச்சாகணும். அடுத்தது, என்ன மனநிலையில் இருந்தாலும் இந்த தொடர்பை ஏற்படுத்த முடியும் அப்படின்றதும் தெரிவிச்சாகணும். அப்படிங்கும்போது இது எல்லாமே ஒரு ஆன்மீகத்தில் இருக்கின்றது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெளிவின் வழிங்கிறது ஒரு அழகிய ஒரு பிளாட்ஃபார்மாக மாறுது. என்ன அவர்கள் சொல்ல விரும்புகிறார்களோ அது என் ஞானத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறதுனாலையும், என்ன குறைகள் உங்கள் மனசில் இருக்கோ அந்த குறைகளுக்கு விடை தேடக்கூடிய ஒரு லைப்ரரி மாதிரி தெளிவின் வழி இருக்கிறதுனால ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஃபோக்கல் பாயிண்ட்டாக தெளிவின் வழி இருக்குது. நீ வந்து ஒரு பஃபே மாதிரி, நீ வந்து ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி, அந்த ஃபுட் கோர்ட்டில் இருக்கணும்னா என்ன வேணால் சாப்பிட்டுக்கலாம். அப்படிங்கும்போது எல்லா கேள்விகளுக்கும் அந்த ஆன்மா என்பது தன்னுடைய அன்புக்குரியவர்களுக்கு புரிய வைக்க அது அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து நீங்கள் ஒன்று மனசில் நினச்சிருப்பீங்க, அண்ணா அன்னைக்கு வந்து அது வீடியோ வந்திருக்கும். நீங்கள் மனசில் நினச்சிருப்பீங்க, அது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன், அன்னைக்கு பார்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வரும். இதெல்லாம் வழிகாட்டுதல். இவ்வாறு அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ, இந்த கொஷின் இருக்கா அதுக்கு இந்த ஆன்சர், இந்த கொஷின் இருக்கா இதுக்கு இந்த ஆன்சர் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்சர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, உங்களுக்குள்ளே செய்கிற மனமாற்றம் என்பது உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் முன்னான பரிவர்த்தனையை உறுதி செய்வதற்கு அது துணையாக அமைகிறது. நான் சொல்லக்கூடிய ஞானத்தை காட்டிலும் இன்னும் பெரிய ஞானங்கள் இருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் நான் சொல்லக்கூடிய ஞானம் என்பது உங்கள் அலைவரிசையை எந்த அளவுக்கு உயர்த்தினா கான்டாக்ட் ஏற்படுவதற்கு அது தோதுவாக இருக்குமோ அந்த அளவுக்கு உயர்த்துவதற்கு அது கட்டாயம் வழி செய்கிறது. அப்படிங்கிறதுனால உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாக்களின் ஒரு தூதுவன், ஒரு மீட்டிங் பாயிண்ட்டாக வந்து தெளிவின் வழி அமையுது அப்படிங்கிறது அவங்க அழகாக எனக்கு சொன்னாங்க. பொதுவாக நான் வந்து கவுன்சிலிங் கொடுக்கும்போது ஆன்மாக்களிடம் நான் பேசுவதில்லை. ஏன்னா அவர்கள் உங்களை தொடர்பு கொள்ள வேண்டும், அந்த தொடர்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தொடர்புன்றது வந்து பாசிட்டிவாக இருக்கணும், ரெண்டு பேர்த்தோட வளர்ச்சிக்கு பயன்படணுங்கிறது தான் என்னோட இன்டென்ஷன். அப்படிங்கும்போது நான் ஆத்மாக்கள்கிட்ட பேசிட்டேன்னா அப்போது உங்களுடைய வேலையை நான் எடுத்துடுற மாதிரி அது உங்கள் வளர்ச்சி பாதிக்குங்கிறதுனால நான் அதை பண்ணுறதில்லை. ஆனால் சில சமயங்கள் அந்த ஆத்மாக்கள் என்னை தொடர்பு கொள்வதுண்டு. சில விஷயங்கள் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, நீ உன் ஞானத்தை மட்டும் சொல்லு, வேறு எதுவும் தேவையில்லைன்னு தான் நைன்டி நைன் பர்சன்ட் சொல்லுவாங்க. பட் ரேர்லி சில விஷயங்களை அவங்க கம்யூனிகேட் பண்ணுறது உண்டு. அப்படி அவங்க கம்யூனிகேட் பண்ணும்போது எனக்கு இந்த அம்மா சொன்ன விஷயம் இதுதான். So I'm really happy. அதனால தான் வந்து இப்போ நான் வந்து ஒரு இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இங்கிலீஷ் சேனல் என்பது வந்து மெல்ல மெல்ல அப்படியே ரீச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ நான் ஒரு நாலு வீடியோ போட்டிருக்கேன் இந்த ஒரு வாரத்தில். அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு வியூஸ் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதனால் இது இன்னும் வளர வேண்டும் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு வீடியோக்கள் போடணும். அதுக்கு ஒரு வருட காலம் வந்து நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லா விதமான மரணம் சம்பந்தமான கேள்விகளுக்கும் அதில் விடை கிடைக்க கிடைக்க மக்களுக்கு அது ஒரு லைப்ரரியாக மாறும். எப்படி தெளிவின் வழி லைப்ரரியாக மாற்றோ மாறிச்சோ அது மாதிரி. அதனால் என்னுடைய நேரம் என்பது வந்து தமிழ் சேனலை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே கொடுக்க வேண்டிய ஞானங்களை நான் தந்துவிட்டேன் நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே. அதனால் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் உங்களுக்கு வீடியோக்கள் வரும். ஆங்கிலம் த வே டு லிவ் அப்படிங்கிற சேனலில் தான் வந்து என்னுடைய முழு ஃபோக்கஸ் இருக்கும் அப்படிங்கிறதுனால அது என்னுடைய இங்கிலீஷ் அப்படிங்கிறது என்னுடைய மதர் டங் கிடையாது, தாய்மொழி கிடையாது. நான் என்ன தான் ஃப்ளூயண்ட்டாக நான் இங்கிலீஷில் பேச முயற்சி பண்ணாலும் நான் தமிழில் பேசுகிற மாதிரியான ஃப்ளோ, நேச்சுரல் பிச் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலத்தில் வராது. கொஞ்சம் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் பேசி ஆகணும் இல்லையா? அதனால் நான் அந்த ஸ்கிரிப்டில் வந்து நான் have to be very clear. So அந்த ஸ்கிரிப்டை நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு கிரகிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் அதை வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு எனக்கு டவுன்லோட் ஆகணும். ஏன்னா தமிழில் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே பேசி பண்ணிடலாம் அப்படின்னு தான் என்னோடய ஐடியா இருந்தது. என்னுடைய இறை வழிகாட்டுதல் அதுக்கு வேணான்றுச்சு. இல்லை, இப்போ என்ன உனக்கு ஞானம் தரப்படுகிறதோ டைட்டிலை மட்டும் எடுத்துக்கோ, டைட்டில் எடுத்துகிட்டு இப்போ உனக்கு என்ன ஸ்கிரிப்ட் ஃபார்ம் ஆகுதோ அதையே நீ பேசு அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் மோர் ரிஃபைன்டாகவும் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கிறதுனால எனக்கு இன்னும் ஆறு மாதத்துலேருந்து இன்னொரு ஒரு வருடத்திற்கு வந்து நான் இந்த இங்கிலீஷ் சேனலை விட்டு வேறு எங்கேயும் விலக முடியாது. தமிழில் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நான் வந்து வீடியோஸ் போட முடியாது. வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி போட விரும்புகிறேன். அண்ட் மோர் ஓவர் நீங்கள் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் ஒரு ப்ராட்காஸ்ட் வச்சுருக்கேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் பக்கத்தில் இருக்காங்க. அதில் வந்து நான் டெய்லி ஒரு மெசேஜ் அது மாதிரியெல்லாம் போட்டிருந்தேன். இனிமேல் அந்த மெசேஜ் என்னால் போட முடியாது. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. உங்களுக்கு கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, எனக்கு கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு சொல்லி நான் அதுக்கு உரிய டைம் ஒதுக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். உங்களுடைய பொதுவான ஆன்மீகம் சம்மந்தமான கேள்வி இருந்ததுனால ஒரு டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்புங்க. இது தவிர்த்து நீங்கள் மற்றதுக்கு வந்து நீங்கள் கால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா மெசேஜ் பண்ணாதீங்க. Because நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹைபர்னேஷன் நோக்கி நான் போகிறேன் அடுத்த ஆறு மாதத்துக்கு. என் மனம் என்பது என்ன சொல்லுதுன்னா, நீ அமைதியாக இருக்கணும், உன்னோட ஸ்கிரிப்டில் நீ ஃபோக்கஸ் பண்ணணும், அவ்வளோதான் நீ பண்ண வேண்டியது. யாராவது வந்து உனக்கு கவுன்சிலிங்னு கேட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடு. ஏன்னா நான் இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிக்கிறதுனால இது எனக்கு பொருளாதார ரீதியாக உதவணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ஆண்டுகள் ஆகலாம், ஒரு ரெண்டு ஆண்டு ஆகலாம். ஏன்னா தெளிவின் வழி ஆரம்பித்து டூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து அது எனக்கு வருமானமே கொடுத்தது. அப்படிங்கும்போது இது ஒரு சவாலான பாதை. நான் ஒரு சுயம்பு மாதிரி எனக்குரிய பாதையை நான் உருவாக்கி கொள்ள வேண்டுங்கும் போது இப்போ நான் வந்து மற்றவங்களுக்கு ஒரு கம்பெனியில் நான் ரிஜிஸ்டர் ஆயிருந்தேன் ஒரு கவுன்சிலராக, அதையும் நான் அது என்னை விட்டது. நான் இப்போ அதிலிருந்து விலகி வந்துட்டேன். எனக்கு ஃபுல் முழுக்க முழுக்க யூடியூப்பில் வர கவுன்சிலிங் மட்டும்தான் என்னுடைய வருமானம். அப்படிங்கும்போது யூடியூப்பில் தமிழில் அஃப்கோர்ஸ் ஒரு எயிட் டு டென் தௌசண்ட்குள்ளே கிடைக்கும், அது மட்டும் தான் வருமானம் போது நான் வந்து முழுக்க முழுக்க நான் வந்து இங்கிலீஷ் சேனலை வந்து க்ரோ பண்ண வேண்டியது இருக்கிறதுனால எனக்கு ஃபினான்ஷியலி கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குன்றதுனால என்னோடய டைமையும் நான் வேஸ்ட் பண்ண முடியாது, என்னோடய ஃபினான்ஷியல் ஏர்னிங்கையும் நான் வந்து இது பண்ண முடியாதுங்கிறதுனால நான் ஒரு சின்ன ஒரு மௌனத்தில் இருக்கிறது தான் எனக்கு பெட்டர். உங்களுக்கு கவுன்சிலிங் வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பொதுவான ஆன்மீக கேள்விகள்னால் எனக்கு டைப் பண்ணி அனுப்புங்க, மெசேஜ் பண்ணி நான் ஒரு வீடியோவை போட ட்ரை பண்ணுறேன். மற்றபடி முழுக்க முழுக்க எனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழுக்க அது ஆங்கில சேனலுக்கு மட்டும்தான் என்னோடய ஃபோக்கஸ் இருக்கும். நான் அப்படி ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் இன்னும் பல லட்சம் பேர்த்த நான் போய் ரீச் பண்ண முடியும். இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் பேர் தமிழில் க்ரோ ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னால் ஏதோ ஒரு வகையில் மாற்றம் அடைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு நூறு மடங்கு ஆகணும். நான் ஒரு கோடி மக்களை வந்து ஹீல் பண்ண முடியும்னு நினச்சேன் தமிழ் மக்களை. அதில் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நான் வந்து என்ன ஞானத்தை கடத்த வேண்டுமோ அந்த ஞானத்தை ஏதோ ஒரு வகையில் சிறு துளியாவது கடத்திட்டேன். அது மாதிரி நூறு கோடி பேர்த்த நான் ஆங்கிலம் தெரிஞ்ச மக்களை வந்து என்னால் ரீச் பண்ணுற பொட்டன்சி இருக்குது. அதற்கு உண்டான உழைப்பு, அதற்குண்டான ஒரு முதலீடை நான் பண்ணணும். நான் விதைச்ச உடனே வந்து அது அறுவடையாகிவிடும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அது வைரலாகுன்ற மாதிரி வீடியோன்றது கிடையாதுங்கும் போது எனக்கு இதில் சவால்கள் இருக்கின்றனங்கும் போது என்னுடைய நேரத்தை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? அதனால் அன்வான்டாக நீங்கள் வந்து கொஞ்சம் நாளைக்கு மெசேஜ் பண்ண வேண்டாம். நான் ஒரு ஒரு அமைதியில் ஒரு தியானத்தில் தான் இருக்க போகிறேன். ஸோ மற்றபடி நீங்கள் வந்து உங்களுடைய பொதுவான ஆன்மீகளுக்கு க கேள்விகளுக்கு தடை கிடையாது. நீங்கள் தாராளமாக என்ன கேட்கலாம்.
கவுன்சிலிங்க்கு நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணலாம், சரிங்களா? இந்த ஆங்கில சேனல் அப்படிங்கிறது வந்து சக்ஸஸ் ஆனதுக்கு பிறகு இந்த ஆங் இங்கிலீஷோட வாய்ஸை மட்டும் டவுன்லோட் பண்ணி என்னோடய வாய்ஸ் க்ளோன் பண்ணி த தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, உருது, அரபிக், ஸ்பானிஷ், ஜெர்மன்னு சொல்லி உலகில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மொழிகளுக்கு அது மொழி மாற்றம் செய்து ஒரு ஆடியோவாக ஒரு ஒரு சேனல் ஆரம்பித்து the way to live English, the way to live, இப்போ the way to live English இருக்குது, the way to live Spanish, way to live Hindi அப்படின்னு சொல்லி நான் அப்படி ஒரு சேனல் ஆரம்பிக்கிற திட்டம் இருக்குது. இந்த ஞானத்தை வந்து பல மடங்காக இனி பெருக்கிட்டே போகணும் அப்படிங்கிறதுனால அதற்கேற்ற எனக்கு சக்தியும் தேவைப்படுது. With the blessings of the soul கண்டிப்பாக உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாவின் உதவின்னு இருக்குது, என்னுடைய அம்மாவினுடைய ஆசீர்வாதம் என்பது இருக்கின்றது. உங்களுடைய இப்போ எனக்கு என்னென்னா இன்ஸ்டண்ட்டாகவே இருக்குது ஆசீர்வாதம் என்பது இப்போவே இருக்குது அப்படின்னு தான் என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது. என் உள்ளுணர்வுன்னு ஆசீர்வாதம் இருக்குது, இறைவனுடைய ஆசீர்வாதம் இருக்குது, தெய்வங்களோட ஆசீர்வாதம் இருக்குது. அதன் மூலம் வந்து எவ்வளோ பேர்த்த வந்து ஹீல் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளில் நான் வந்து பண்ணுற சின்சியராக இருக்கணும், அது அவ்வளோ மக்களை பயன் பயன்படுவாங்கன்றதுனால I would like to go in this path. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. இந்த நான்கு வருடங்கள் அப்படிங்கிறதுல எனக்கு நிறைவு அப்படிங்கிறது இருக்குது. பொருளாதாரத்தில் எனக்கு பற்றாக்குறைன்றது இல்லை. I was always attracting the true abundance for myself. But இப்போது இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன், அந்த நேரத்திற்கு பொருளாக அது மாறாது. ம அதே மாதிரி இப்போ நான் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருந்தது அந்த கம்பெனி மூலமாக, பார்க் அப்படின்ற கம்பெனி மூலமாக கொடுத்துட்டு இருந்தேன். அதில் தான் எனக்கு வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. அதையும் ஸ்டாப் பண்ணிட்டேங்கும் போது நான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், நேரத்தை விரயமாக்கக்கூடாதுன்றதுனால ஸோ இது மாதிரியான பொதுவான அப்டேட்ஸ் கொடுக்கறது அது மாதிரியெல்லாம் வந்து இனி இன்னொரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வாரத்தில் ரெண்டு வீடியோ இல்லை மூணு வீடியோ நீங்கள் தமிழில் எதிர்பார்க்கலாம். இங்கிலீஷில் கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாள் டு ஒரு நாள் வரக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த ஐந்தாம் ஆண்டிலிருந்து இன்னும் பல மக்கள் வந்து இதில் மாற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு நான் உளப்பூர்வமாக நான் வேண்டிக்கிறேன். ஸோ எந்தெந்த ஆன்மாக்களுக்கு என்னுடைய ஞானம் தேவைப்படுகிறதோ அவர்கள் அதை பயன்படுத்துவார்கள். உளப்பூர்வமே உள்ளபடி எனக்கு மகிழ்ச்சி. Thank you very much.